Welcome to shruti T V. நான் உங்கள் விஜய். முப்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக காட்சியில் இருக்கோம். இந்த வருஷத்துக்குடைய பெஸ்ட் செல்லர் அப்படின்ற கேள்வியை வைத்தும் மற்றும் அஹ், இந்த புத்தக கண்காட்சி வந்து பயனுள்ளதாக இருந்ததா அப்படின்ற கேள்வி வைத்தும் அதுக்கான பதில் இதோ. அஹ், இந்த வருஷம் அஹ், என்ன மாதிரியான புத்தகங்கள் அதிகமாக விற்பனை ஆச்சு சார்?
எங்களுடைய பதிப்பகம் வந்து உயிர்மையில் எப்போவுமே கலை இலக்கியம் தொடர்பான நூல்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வெளியிடுவோம். அந்த நூட்களை நூல்களை தேடி வாசகர்கள் எப்போ வருவாங்க. இந்த வருஷம் S. Ramakrishnan எழுதின இடக்கை, அப்புறம் என்னுடைய புலரியின் முத்தங்கள், அதே போல் ஷகில் அவனுடைய சுயசரிதை, இது மூணும் பெஸ்ட் செல்லர். யங் ரைட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பிரபு காளிதாஸோட குறைந்த ஒளியில், அப்புறம் சரவணன் சந்திரனோட வெண்ணிற ஆடை, இந்த ரெண்டு புத்தகங்களும் யங் ரைட்டர்ஸ் புக்ஸில் ரொம்ப பெஸ்ட் செல்லர்ஸ்.
அஹ், இந்த புத்தக திருவிழா உங்களுக்கு திருப்தியாக உள்ளதா அமைஞ்சதா?
இல்லை, நம்ம வழக்கமாக ஜனவரியில் நடக்கக்கூடிய புத்தக கண்காட்சியினுடைய விற்பனையில் ஒரு ஐம்பது சதவீத புத்தக விற்பனை தான் இந்த புத்தக கண்காட்சியில் இருந்தது. ஏன்னா கடுமையான வெயில், பள்ளிக்கூடங்கள் திறக்கிற நேரம், வசதிகள் இங்கே குறைவாக இருந்தது. இதையும் மீறி இவ்வளவு வாசகர்கள் இங்கே வந்திருக்காங்கன்றது, இவ்வளவு வசதி குறைவுகளையும் மீறி புத்தகங்களை வாங்கிட்டு போயிருக்காங்கன்றது இன்றைக்கு வாசகர்கள் புத்தகங்கள் மேலே காட்டுற ஒரு ஆர்வத்தை தான் காட்டுது. அந்த வகையில் நாங்கள் வந்து உண்மையிலே வாசகர்களோட இந்த ஈடுபாட்டிற்கு நாங்கள் தலைவணங்குறோம்னு தான் சொல்லணும்.
உங்கள் அரங்கில் இந்த வருடம் அஹ், எந்த மாதிரியான புத்தகங்கள் அதிகமாக விற்பனை ஆச்சு சார்?
வழக்கம் போல் இந்த மா இந்த ஆண்டுகளும் வந்து இலக்கிய புத்தகங்கள் தான் வந்து அதிகமாக விற்றுருக்குது. அதில் குறிப்பிடும்படியாக சொன்னால் இப்போ முதல்ல டிஸ்கவரி புக் ஹவுஸ் வெளியீடுகள்லேருந்து நான் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். குற்றப்பரம்பரை நாவல் வந்து கிட்டத்தட்ட பல நூறு பிரதிகள் போயிருக்குது. அது எவ்வளோ போயிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா தான் தெரியும். அப்புறம் கரமுண்டார் வீடு, தஞ்சை பிரகாஷோட கரமுண்டார் வீடு. அதை தவிர வெளி பப்ளிகேஷன் புத்தகங்கள், நம்ம வாங்கி விற்பனை பண்ண புத்தகங்கள்லாம் நிறைய வந்து போயிருக்குது. அறம் போயிருக்குது. பார்த்திபனுடைய கிறுக்கல்கள் நல்லா போயிருக்குது. முள்ளி வாய்க்கால், அதாவது முள்ளி வாய்க்கால் முடிவல்ல அப்படிங்கிற ஒரு புத்தகம் ரொம்ப நல்லா போயிருக்குது. அது காரணம் சீமான் இவங்கெல்லாம் வந்தது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு அது ஒரு முந்நூறு பிரதிகளுக்கு மேலே போயிருக்குது. அதெல்லாம் ஒரு பெரிய வகையாக சேல்ஸ் தான் அது. அது தவிர வந்து இங்கே வந்து உப்பு நாய்கள் வந்து கிட்டத்தட்ட மூன்றாவது நான்காவது ஆண்டாக வந்து ரஷ்மி சரவணகுமார் உப்பு நாய்கள் வந்து எனக்கு பிரமிப்பாகிற மாதிரி, நானே யோசிக்கிற மாதிரி இவ்வளோ சிறப்பாக போயிட்டே இருக்குது. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நினைக்கிறேன்.
இந்த புத்தக கண்காட்சி உங்களுக்கு திருப்தி உள்ளதா அமைஞ்சதா சார்?
திருப்தி தான். பட் இன்னும் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பட் இந்த காலம், இந்த கிளைமேட்டு, இந்த சீசன், இப்போ பள்ளிக்கூட காலேஜு திறக்கிற இந்த சீசன் வந்து அதில் வந்து இது வந்து ஓரளவுக்கு அது தோல்வின்னு சொல்லிட முடியாது, வெற்றி தான். போதுமான அளவுக்கு வெற்றியா இல்லையாங்கிறத பற்றி வேணால் பேசலாம். பட் ஓரளவுக்கு வெற்றி தான்.
தான் ஏற்கனவே சொன்ன பேலியோ டயட்ன்ற புத்தகம் நல்லா போச்சு. லீ குவான் யூன்ற புத்தகம், நல்ல தமிழ் எழுதுவோம், இது மாதிரியான புத்தகங்கள். அப்புறம் பறையர்கள்னு ஒரு புத்தகம், இது மாதிரி புத்தகங்கள்லாம் நிறையா போச்சு.
அஹ் இந்த வருஷம் அஹ், புத்தக திருவிழா வந்து இப்போ உங்களுக்கு எப்படி பயனுள்ளதாக இருந்ததா, திருப்தி உள்ளதாக இருந்ததா?
கண்டிப்பாக நல்லா சேல்ஸ் ஆகிருக்கு, ரொம்ப நல்லா தான் நடந்தது. இந்த வெயில்னால் இந்த ஜூன் ஃப ஃபஸ்ட் வீக்ன்றதுனால வேணால் ஒரு ப ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் சேல்ஸ் எங்களுக்கு ஜனவரியை கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்கலாம். ஆனால் ஜூனில் இவ்வளோ தூரம் சேல்ஸ் நடந்தது, ரொம்ப நல்லாவே சேல்ஸ் போச்சு, நல்லாவே நாங்கள் பண்ணோம்.
எங்களுக்கு தமிழினியோட கூர்வாளியின் நிழலில், அப்புறம் ஒரு புளியமரத்தின் கதை, அப்புறம் கமலாதாஸோட என் கதைங்கிற அந்த மொழிபெயர்ப்பு, அப்புறம் இது அம்பேத்கர் அருந்ததிராய் முன்னுரையோட வந்த அம்பேத்கரோட புக்கு ஜாதி அழித்தொழித்தல், இந்த நாலும் தான் எங்களுக்கு இந்த வாட்டி கூடுதலாக சேல்ஸ் ஆன புக்ஸ்.
இந்த புத்தக திருவிழா உங்களுக்கு வந்து இப்போ திருப்தி அளிச்சுங்களா?
ஓரளவுக்கு திருப்தி தான் கண்டிப்பாக. முதல்ல வெயிலாக இருந்தது, அதுக்கப்புறம் மழையாக இருந்தது. எல்லாம் கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது நாங்கள் ஹாப்பி தான் ஹாப்பி தான். வழக்கமான ஜனவரி புத்தக கண்காட்சி அளவுக்கு இல்லாட்டியும் முதல்ல ரெண்டு நாள் ஸ்டாலில் ஆள்லாம் ஆள் ரொம்ப ஜாஸ்தி வரல. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஹாப்பியாக தான் இருந்தது இந்த புக் செட்.
நான் வந்து நிறைய மொழிபெயர்ப்புகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் மொழிபெயர்ப்புகளுக்கான அரங்கமாக இருக்குது. மொத்தமும் மொழிபெயர்ப்புகள் இல்லைனாலும் கூட என்னோட அரங்கில் எப்பவுமே போகிற மாதிரி Jeya Mohan அறம் வந்து இந்த தடவை ரொம்ப அதிகமாக போச்சு. அப்புறம் மொழிபெயர்ப்புகள் வந்து எம்டி வாசுதேவன் நாயர்து போச்சு. அப்புறம் சில எல்லாமே சிறுகதைகள் அப்படி போச்சு. சினிமா சம்மந்தமான புத்தகங்கள் கொஞ்சம் இருக்குது. அந்த மாதிரி ரெண்டு நிறைய போச்சு.
சார், உங்கள் அரங்கில் எந்த மாதிரியான புத்தகங்கள் சார் விற்பனையாச்சு?
இந்த ஆண்டு ஏகே செட்டியாரனுடைய முழு தொகுப்பு பண்ணியிருக்கோம் சார். ரெண்டு தொகுப்புகள் ரெண்டாயிரம் ரூபாய் இருந்த போதிலும் நிறைய மக்கள் இதை வாங்கி பயனிருக்காங்க. பயண நூல் இது முதல் முறையாக வந்திருக்கு ரெண்டாயிரம் பக்கத்தில். அதனால் இந்த நூலுக்கு நல்ல அமோக ஆதரவு இருக்குது. எல்லாருமே நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. மற்றபடி இலக்கியங்களில் தமிழ் பேரகராதி விற்றுருக்கு, கலிங்கத்து பரணி, அப்புறம் சிலப்பதிகாரம், இது போன்ற நூல்கள் விற்றுருக்கு. இது போக லாசாரா, வண்ணதாசன், வண்ணதாசனுடைய சிறுகதைகள், கவிதைகள்லாம் நிறைய விற்றுருக்கு.
இந்த புத்தக திருவிழா உங்களுக்கு திருப்தி அளிச்சுதா சார்?
கடைசி ஐந்து நாட்களில் வந்து முந்தைய நாளில் இந்த இழப்புகள்லாம் ஈடுபடுத்தி நல்லபடியாகவே திருப்தி அளிச்சிருக்கு. முழு திருப்தியோடு போகிறோம். வாசகர்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க, நிறைய பேர் வாங்கினாங்க. உண்மையிலேயே முழு திருப்தியோடு போகிறோம்.
இந்த முறை புத்தக கண்காட்சியில் மண்ணில் தெரியுது வானம், ஒரு பழைய பழைய நாவல் அது, ஒரு காந்திய நாவல் அது, சிதம்பர சுப்பிரமணியன் அப்படிங்கிறவர் எழுதினது. அந்த நாவல் நிறையா போணுச்சு. புதிய நாவலாக இரண்டு நாவல்கள் கொண்டு வந்திருந்தோம். தமிழ் நதியினுடைய பார்த்தினியம்னு ஒரு நாவல், அது வந்து அவங்க புலம்பெயர் எழுத்தாளர். அவங்க அந்த அமைதிப்படை இலங்கைக்கு போயிருந்த போது அங்கே நடந்த தகவல்கள் அதனுடைய வரலாறை ஒரு நாவலாக எழுதியிருந்தாங்க. அது பெரிய அளவில் போணுச்சு. அதுக்கு அடுத்தது வந்து வள்ளிசை அப்படின்னு சொல்லிட்டு எழுத்தாளர் அழகிய பெரியவன் எழுதின ஒரு நாவல். தமிழ்நாட்டில் தலித் நல சம்மேளனம் பறை ஒழிப்பில் ஈடுபட்டது, அது சம்பந்தமான போராட்டங்கள், அதை அந்த களத்தை விவரிக்கிறதா அந்த நாவல். அந்த நாவலும் பெரிய அளவில் போணுச்சு.
இந்த புத்தக திருவிழா உங்களுக்கு வந்து திருப்தி உள்ளதாக அமைஞ்சதா சார்?
சொல்லப்போனால் நாங்கள் வந்து இது ஒரு புது இடம். எப்போதுமே அங்கே நந்தனத்தில் இருக்கும், இல்லை அங்கே பச்சையப்பா பக்கத்தில் இருக்கும், அங்கே பெரிய அளவில் ரெஸ்பான்ஸ் இருக்கும். ரெண்டாவது அது ஒரு சீசன் டைமும் கூட. இது வந்து ஒரு பள்ளி ஆரம்பித்த நேரம், அதனால் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு தயக்கம் பெரும்பாலும் இருந்தது. ஆனாலும் எதிர்பார்த்ததை விட நாங்கள் பெரிய அளவில் எதிர்பார்க்கலன்னு தான் சொல்லணும். அந்த எதிர்பார்க்காம இருந்தோம். ஆனால் மக்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்காம இருந்தது தவறுங்கிற அளவில் வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. எங்களை இயற்கை இன்னும் கொஞ்சம் ஒத்துழைப்பு செஞ்சுருந்ததுன்னா இன்னும் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே நாங்கள் பண்ணியிருப்போம். ஏன்னா ஒரு மூணு நாள் மழை வந்துருச்சு, அதில் கொஞ்சம் எங்களுடைய பாதிப்பு, விற்பனையில் பாதிப்பு. அதே மாதிரி மூணு மொதல் மூணு நாள் வெயில் ரொம்ப கடுமையாக இருந்துச்சு, அதுலேயும் மக்கள் வரத்து கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. இப்போ கடைசி மூன்று நாட்கள் ஒரு எப்போதும் போல் சென்னை புத்தக திருவிழா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே கடைசி மூன்று நாட்கள் இருந்துச்சு. ஒரே ஒரு பிரச்சனைன்னா கொஞ்சம் இந்த ஸ்வைப்பிங் கார்டு மிஷின்லாம் கொஞ்சம் டவர் ப்ராப்ளம் இருந்ததுனால எல்லாரும் வந்து கார்டு போட முடியல. அது ஒன்று தான் கொஞ்சம் குறையாக இருந்தது தவிர மற்றபடி எப்போதும் சென்னை வாசகர்கள் சென்னை புத்தக திருவிழாவை ஏமாத்துனது இல்லை. ஜனவரியில் நடக்கும்போது எப்படி தமிழ்நாடு முழுவதிலிருந்தும் வருவாங்களோ அதே மாதிரி இந்த முறையும் வெளி மாவட்டங்களை சேர்ந்த வாசகர்கள்லாம் இந்த சனி ஞாயிறுல அதிக அளவில் வந்தாங்க. திருப்தின்னு தான் சொல்லணும்.
குறிப்பிடத்தக்கதுன்னு சொன்னாக்கா பழைய எழுத்தாளர்கள் வந்து தி ஜானகிராமன்லேருந்து, லாசாரிலேருந்து, கானாசுலேருந்து, புதுமை பித்தன்லேருந்து, உவே சாமிநாத ஐயர்லேருந்து இந்த மாதிரியான புத்தகங்களை, பாலகுமாரோட புத்தகங்கள், இந்த மாதிரியான புத்தகங்களை வெளியிட்டிருக்கு.
இந்த புத்தக திருவிழா உங்களுக்கு திருப்தி உள்ளதாக அமைஞ்சதா சார்?
நல்லாவே இருந்தது இந்த புத்தக கண்காட்சி. புதிய வாசகர்கள் நிறைய பேர் வந்தாங்க. பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக வந்திருக்கிறாங்க.
எங்களோட இந்துக்கள் ஒரு மாற்று வரலாறு வெண்டி டோனிகரோடது.
வேறு வேறு எந்த புத்தகம் சார்?
வேறு சிறு வெளியீடுன்னு பார்த்தீங்கன்னா கௌதம் சித்தார்த்தனோட முருகன் விநாயகன் அரசியல். எப்பயும் ஜனவரியில் நடக்கிற அளவுக்கு அந்த உற்சாகம் இல்லைன்னா கூட பதிப்பாளர் ஓரளவுக்கு நிறைவாக தான் போகிறோம். ஒரு நிறைவான சேல்ஸோடு தான் நாங்கள்.
நாங்கள் மு வரதராஜனுடைய எல்லா புத்தகங்களும் போடுறோம். அதில் அதிகமாக விற்றது அகல் விளக்கு. அது சாகித்ய அகாடமி பரிசு வாங்கின நூல் அது. அது மட்டும் இல்லை, அது மலேசியாவில் பாடமாகவும் இருக்குது அந்த நூல். நிறைய அதிகமாக விற்றுருக்கு. அது போக உணவு மருத்துவம்னு கந்தசாமி முதலியாருடைய புத்தகங்கள் ரொம்ப அதிகமான அளவில் ஒரு இரநூறு முந்நூறு பிரதிகள் வரைக்கும் விற்றுருக்கும். அது சும்மா போட்டு ஒரு ஐம்பது வருஷம் ஆனால் மருத்துவ நூல் மிகச்சிறந்த நூல், அது நிறைய பிரதிகள் விற்றுருக்கும். இது போக புலியூர் கேசனுடைய இலக்கிய நூல்கள், நாங்கள் இலக்கிய நூல்கள் மட்டும்தான் விற்பனை செய்கிறோம். அதனால் இலக்கிய நூல்கள் எங்கள்கிட்ட அதிகமாக எப்போவுமே விற்றுக்கிட்டு இருக்குது. கிறித்துவ இலக்கியத்தை பற்றி யாருமே போடாத பல நூல்கள் நாங்கள் போட்டிருக்கிறோம். இதை தேடி வந்து பல பேர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
எந்த பு- ஆ, புத்தகம் அதிகமாக விற்பனை ஆச்சு சார்?
எங்கள் இதில் அகம்புறம் அந்தப்புறம், உணவு சரித்திரம், அது பிளிங்கு இந்த புக்கு நல்லா போச்சு. இப்போ புதுசாக லேட்டஸ்ட்டாக வந்தது இந்த புக்கு ஆஃப்டர் the அது நல்லா போகுது. அது இல்லாமல் இவருடைய முத்துக்குமாருடைய ஒரு புக்கு புதுசாக வந்திருக்கு, இந்திய தத்துவ வரலாறுன்னு சொல்லி ஒரு புக்கு, அது நல்லா விற்றுருக்கு. அது ஒரு இருபது காப்பி தான் வந்தது. அந்த வந்த உடனே அது இருபது காப்பி விற்றுச்சு. புக்கு ஆயிரரூவா ரேட்டு அது. ஆமாம், அது இல்லாமல் பொன்னியின் செல்வன் போகுது, அது ஜென்ரல் புக்கு நல்லா போகுது.
சிந்துவெளி பண்பாட்டில் தவ த- திராவிடர்களின் அடித்தளம் நம்ம தான் அதிகமாக விற்றது எங்களுக்கு. அவர் வந்து அவர் ஐஏஎஸ் அதிகாரி எழுதின புத்தகம் அது. அதுதான் அது எங்கள்கிட்ட அதிகமாக விற்ற புத்தகம் அது.
வேறு எந்த புத்தகம் சார்?
வேறு புத்தகம் பார்த்தீங்கன்னா வருகிறார்கள் அப்படின்னு கரண் கார்கி எழுதின ஒரு புத்தகம் வந்து அதிகமாக விற்பனையாச்சு. அது சென்னையை பற்றியான ஒரு நாவல், அது அது அதிகமாக விற்பனையாச்சு. அது
இங்கே நோ டவுட் சோ சாரோட எல்லா புக்ஸுமே ரொம்ப நல்லா சேல் ஆகிட்டுருக்கு. அது தவிர கும் ராக்கி ரங்கராஜனோட புக்ஸ் எல்லாம் சேல் ஆகிட்டுருக்கு. குருமூர்த்தி சாரோட தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் அது சேல் ஆகிட்டுருக்கு. எஸ் அது அது தவிர ரொம்ப பழைய ஒரு காலத்தில் இருந்த எஸ்விவி தேவன் அவங்களுக்கு தான் ரொம்ப நல்லா சேல்ஸ் ஆகுது. அப்புறம் இப்போ புது புக்கு செலவில்லா வைத்தியம்னு சொல்லிட்டு அக்குப்ரெஷர் பற்றி ஜெயலட்சுமி எழுதியிருக்காங்க. அந்த புக்கும் ரொம்ப நல்லா போயிருக்கு. அது மாதிரி தான் நிறைய போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் நை நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் புக்ஸு நல்லாவே போயிட்டுருக்குது.
வந்து எப்போவுமே ஹிந்தி பாஷை, ஹிந்தி கற்றுக்கிற ப புக்கு தான் ஜாஸ்தியாக இருக்கும், சேல்ஸ் ஆகும். ஏன்னா யூஸ்வலாக நார்த் இந்தியாவுக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஹிந்தி தான் நல்ல சேல்ஸ் ஆகும்.
பாலகுமாரம்ட்டு விற்றுருக்கு. இந்திரா சுந்தரராஜன் இவங்க ரெண்டும் நிறைய விற்றுருக்கு.
ராஜகேசரி, பைசாசம், இந்திய வரலாறு, மணியன் புக்கு, அப்புறம் ராபி சேதுப்பிள்ளை புக்கு.
எங்கள் இதில் தமிழ் தேசிய புத்தகங்கள் போயிருக்கு. குறிப்பாக பெரியார் புத்தகங்கள் நிறையா போனதை பார்த்துருக்கோம். இதை தவிர அரசியல் சம்மந்தமான புத்தகங்கள் அது நிறையா போயிருக்கு. இல்லை அது என்ன இல்லை, ஆனால் நிறைய காப்பீஸ் எண்ணிலாம் போகாது, ஆனால் நிறைய போனது புத்தகங்கள் நிறையா போனது. பெரியாரை பற்றிய புத்தகங்கள் நிறைய போனதை நாங்கள் பார்த்தோம். விடுதலை புலிகளை பற்றியான புத்தகங்கள் நிறைய போயிருக்கு எங்களுக்கு. ஈழ பிரச்சனை பற்றிய புத்தகங்கள் நிறைய போயிருக்கு எங்களுக்கு.
ஆல்கெமிஸ்ட் நிறைய போயிருக்கு. ஆட்டிடியூட் is every thing நல்லா போயிருக்கு. வேறு அகத்தா கிறிஸ்டி, கிளாசிக்ஸ் அதெல்லாம் நல்லா போயிருக்கு.
உங்கள் அரங்கத்தில் எந்த மாதிரியான புத்தகங்கள் விற்பனை ஆச்சு சார்?
இந்த குழந்தைகள் புத்தகம் விற்பனையாச்சு. அப்புறம் வந்து இந்த கிளாசிக்னு சொல்லிட்டு ஸ்டோரிஸு, நாவல்ஸு அந்த மாதிரி எல்லாமே விற்பனையாச்சு.
இந்த புத்தக திருவிழா உங்களுக்கு வந்து பயனடைச்சதுங்களா?
ஆ பரவாயில்ல, ஒரு சுமார் பயன் தருது. வியாபாரம் கொஞ்சம் கூட்டம் ஆரம்பத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இப்போ வர வர கொஞ்சம் கூடிச்சு, நல்லா இருந்தது.
அதிகமாக வந்து விற்பனையான புத்தகங்களில் நம்மளது நா நாடகம் தொடர்பான புத்தகங்கள் போச்சு. அது இல்லாமல் ஃபோக்கு, அதாவது நாட்டுப்புறவியல் தொடர்பான புத்தகம், அப்புறம் இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள், பாரதிதாசன், இந்த பாரதிதாசன் தொகுதியெல்லாம் வந்து புதுசாக போட்டோம். அந்த மாதிரியான புத்தகங்கள் விற்பனை அதிகமாக இருந்துச்சு. இலக்கிய புத்தகங்கள் விரும்பி வாங்கினாங்க மக்கள்.
இந்த புத்தக திருவிழா உங்களுக்கு திருப்தி அளிச்சுதா சார்?
கொஞ்சம் டல்லு தான், விற்பனை கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. அதாவது என்ன சொல்கிறது, நம்ம பொங்கல் டைமில் போடக்கூடிய புத்தக கண்காட்சியை விட இந்த இந்த தடவை போடுறது கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது விற்பனை.
அழுக்கு சாக்ஸு, அப்புறம் இன்னொரு புஸ்தகம் அந்தரங்கமான தொகுப்புன்னு சொல்லி அசோமித்தனோட புஸ்தகம். அப்புறம் சம்பத் கதைகள் வழக்கம் போல் அதிகமாக விற்றுருந்தாங்க. சம்பத் கதைகள் எப்போ ஒவ்வொரு வருஷம் சம்பத் கதைகள் அதிகமாக விற்றுட்டே இருக்கும். இந்த வருஷம் விற்றது. அப்புறம் என்னோடய விருட்சம் இஷ்யூஸ், பழைய இஷ்யூஸ்லாம் நிறைய விற்றது.
இந்த புத்தக திருவிழா உங்களுக்கு வந்து பயனடைந்தது சார்? திருப்தியாக இருந்ததா?
அதாவது இந்த புத்தக விழா வந்து ஓரளவு எனக்கு வந்து எப்போதுமே வந்து அதிகமாக எதிர்பார்க்க மாட்டேன். என்னுடைய விருட்சம் புஸ்தகம் கொஞ்சம் அதிகமாக விற்க ஆரம்பிக்கிறது. முன்னையெல்லாம் ஒரு பத்தாயிரத்துக்குள்ளே தான் விற்கும் அந்த விருட்சம் புஸ்தகம்லாம். இப்போல்லாம் வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வரைக்கும் அது அதனுடைய ரேஞ்ச் வந்து அதிகமாக போயின்ட்டுருக்கு. அது ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்குது. ஒரு டயத்தில் வந்து நான் விருட்சம் புஸ்தகம் ஒண்டி விற்கிற மாதிரி ஒரு நிலைக்கு வருவேன். அது எவ்வளோ கூடிய சீக்கிரத்தில் வருவேன்னு நினைக்கிறேன்.
ஆன்மீகம் சம்மந்தம் நல்லா நிறையா போயிருக்கு இந்த முறை. மற்றபடி தன்னம்பிக்கை சுயமுன்னேற்றம் ஓரளவு போயிருக்கு. நாவல்கள் நிறையா விரும்பி வாங்குறாங்க. இந்திரா சவுந்தரராஜனுடைய ஸ்பெசிஃபிக்காக நிறையா போயிருக்கு நம்மகிட்ட.
இந்த வருஷம் புத்தக திருவிழா உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்ததா, திருப்தி அளிச்சதா?
பயனுள்ளதாக இருந்ததுன்னு சொன்னோம்னா பயனுள்ளதாக இருந்து இருக்குது. ஆனால் என்னென்னா உள்ள இந்த அரங்குடைய நீட்ட வாகு வந்து எங்களுக்கு பின்னாடி அமைஞ்ச அரங்கு அமைஞ்சதுனால எங்களுக்கு கொஞ்சம் விற்பனை பாதிப்பு தான். ரெண்டு ஆண்டை விட ஒரு ஐம்பது சதவீதம் எனக்கு குறைவு இந்த ஆண்டு விற்பனை.
பாரதியார் கவிதை உரையுடன் நல்ல வேறு இந்த நீதிநூல் களஞ்சியம் வந்து நல்ல சேல்ஸ் ஆச்சு. அது இருபத்தி மூணு புக்கு சேர்த்து ஒரே புக்காக மூலமும் முறையும் போட்டிருக்கும். ஔவையார் எழுதின ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன் அந்த மாதிரி எல்லாமே வரும். ப்ரீகேஜி டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும். அந்த புக்கு நல்லா போச்சு. அது
இந்த புத்தக திருவிழா உங்களுக்கு திருப்தி உள்ளதாக இருந்ததுங்களா?
எவ்ரி இயர் நடக்கிற மாதிரி சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. பட் இது ரெண்டாவது தடவை போட்டக்காண்டி இந்த வருஷம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. வெயில் ஜாஸ்தி, இடையில மழை வந்துச்சு மூணு நாள், நீ பரவாயில்லாமல் இருந்துச்சு.
வரலாற்று நூல்கள்லாம் போச்சுங்க. ஆர்எஸ் சர்மா, டிடி கோசாம்பி, அப்புறம் தி பிலாசபி தேவி பிரசாத் சட்டோபாத்தியாயெல்லாம் போச்சு. மெடிக்கல் புக்ஸ் போச்சு, சில்ட்ரன்ஸ் புக்ஸ் போச்சு. அப்புறம் இந்த ஆய்வாளர்கள் சங்க இலக்கிய ஆய்வுகள், காப்பியங்கள், அந்த மாதிரி நூல்கள்லாம் போச்சு.
இந்த புத்தக திருவிழா உங்களுக்கு வந்து திருப்தி உள்ளதாக அமைஞ்சதா?
ஓரளவுக்கு முடிகிற கட்டத்தில் தான் கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. முதல்ல கொஞ்சம் மழையினால் பாதிப்பு இருந்தது. மழையினால் புத்தகங்கள்லாம் கொஞ்சம் வேஸ்ட்டாக போச்சு, நனைஞ்சிடுச்சு. அப்போ கூட்டமும் வரல. கடைசி ஒரு மூன்று நான்கு நாட்கள்.
சாண்டில்யன் புக்கு தான் சார் அதிகமாக விற்றுது. வேறு ஒன்றும் நாவல் தான், சரித்திர நாவல் தான் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக போச்சு. ஆன்மீக சம்மந்தப்பட்டது போச்சு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து திருவாசகம், ஜென்ரல் நாலேஜு இந்த மாதிரி புக்கெலாம் கொஞ்சம் போச்சு. ஆனால் அதிகமான சேல்ஸ் வந்து சாண்டில்யன் சரித்திர நாவல் தான்.
இந்த புத்தக திருவிழா உங்களுக்கு வந்து திருப்தி உள்ளதாக அமைஞ்சதா?
இல்லை, இந்த வருஷம் திருப்தி இல்லை சார். ரொம்ப போன ஆண்டை விட இந்த ஆண்டு பாதி கூட சேல்ஸு கிடையாது. இந்த ஆண்டு ஒரு திருப்தியான புக் ஃபேர் இல்லை, அது உண்மைதான்.
எதுக்கான அந்த ரீசன் என்ன தெரியும்?
அது என்ன எங்களுக்கும் புரியல. ஒருவேளை தேதி இந்த ஸ்கூல் டைம்னால் வச்சதா என்னன்னு தெரியல. அது என்ன ரீசன் எங்களுக்கு மக்கள் வந்து வந்தாங்க, அவங்களும் வாங்கலை. அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் வந்துக்கிற மக்களும் சரியாக வாங்கலை.
நாடக சம்மந்தப்பட்டமான விஷயங்கள், சூழலியல், குறிப்பாக நீதிபதி சந்துரு, ஞானி இவங்களுடைய புத்தகங்கள்லாம் தான் நிறைய போயிருக்கு. ஆமாம்,
இந்த புத்தக திருவிழா உங்களுக்கு வந்து திருப்தி உள்ளதாக அமைஞ்சதா?
இல்லை, ரொம்ப பல சிக்கல்களை கடந்து நாங்கள் இன்றைக்கி முடிக்கிற அளவுக்கு தான் இருக்கே தவிர ஒரு மகிழ்ச்சிகரமான இதுவாக முடியல எங்களுக்கு. மழை ஒரு பக்கம், வெயில் ஒரு பக்கம், பார்வையாளர்கள் டேர்ன் அவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இது தவறான ஒரு காலம். அந்த மாதிரி சில சிக்கல்களில் நமக்கு இங்கே சரியான அரேஞ்ச்மெண்ட் நிறைய குறைகள் நமக்கு, அதனால் சிக்கல்கள் இருந்தது எங்களுக்கு.
இந்த ஜென்ரல் புக்ஸ் தான் சார் நிறையா போயிட்டுருக்கு. இந்த பயோகிராஃபி, வரலாறு சம்மந்தப்பட்ட புத்தகங்கள். அப்புறம் இப்போ இந்த இந்த காலேஜ் டைம் இருக்குங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்ன மாதிரி புக்ஸு அவங்க எடுக்கிறாங்க. இந்த காலேஜ் பசங்க வந்து இந்த அரசியல் சட்டம், இந்த வரலாறு சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் நிறைய எடுக்கிறாங்க. பரவாயில்ல. ஏன்னா இப்போது நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அதை தவிர்த்து பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் இது இந்த புத்தக திருவிழா வந்து ஓரளவு சந்தோஷமான விஷயந்தான்.
வம்சி பதிப்பகத்தோட Jeya Mohan அறம் வந்து அதிகமாக போச்சுங்க.
இந்த புத்தக கண்காட்சி ரொம்ப திருப்தியாக இருக்குது. நிறைய வாசகர்கள் வந்திருக்காங்க. நிறைய புத்தகங்கள் புதுசாக வாசிக்கிறவங்க வந்து நிறைய புத்தகங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. உலக அரசியல் தலைவர்களை முதல்ல வாசிக்கிறவங்க இப்போ அடுத்து கொஞ்சமாக சிறுகதைகள், நாவல், கவிதைன்னு வாசிக்கிறாங்க. புத்தகங்களும் நிறைய சேலாகிருக்கு. இது அடுத்த வருஷம் இன்னும் நிறைய வாசகர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
மாணவர்கள் தொடர்பான புத்தகங்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்கள், குழந்தைகள் ரொம்ப விரும்பி வாங்கினாங்க. டிக்ஷனரி நிறையா வாங்கியிருக்காங்க. அதாவது இந்த சப்ஜெக்ட் வைஸ் சொல்லணுமா, அதை பற்றி கூட நிறையா வாங்கியிருக்காங்க. நல்ல அருமையான மற்ற மாணவர்களுக்கு படிக்கணும்னு தோணுது. குழந்தைகள் ரொம்ப ஆர்வமாக வராங்க, படிக்கிறாங்க. ஆனால் நம்ம பெற்றோர்கள் என்பது மாணவர்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி இல்லை. அவங்க வந்து ரெண்டு புக் எடுத்தால் ஒன்று வாங்கினான்றாங்க, இல்லைன்னா இழுத்து போயிடுறாங்க, அது மாதிரி இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒவ்வொரு புக் ஃபேருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு பயிற்சி மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு. ஆமாம்.
இந்த வருஷம் எந்த மாதிரியான புத்தகங்கள் அதிகமாக விற்பனையாச்சு சார்?
இது கேட்பீங்க, நீங்கள் கேட்பீங்க, அப்புறம் போட மாட்டீங்களே. கடைசி நாளைக்கு வந்து சொல்லி என்ன பிரயோஜனம்? ஆ வந்து இனிமேல் வந்து என்ன பிரயோஜனம்?
இந்த வருஷத்தோடைய புத்தக கண்காட்சி மழை வெயில் எல்லாத்தையும் தாண்டி இனிதாக முடிஞ்சிருக்கு. மீண்டும் உங்களை அடுத்த வருஷம் புத்தக கண்காட்சியில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் விஜய். உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா கீழே உள்ள சப்ஸ்கிரைப்னா ப்ரெஸ் பண்ணுங்கள். Bye bye from Vijay. Thank you.